உண்மையில என்ன அர்த்தம் இருக்கு குழப்பம் வருது நமக்கு அதே இவர் ரெண்டு செய்தியை வாங்கி ரெண்டையும் சொல்லிட்டு போயிட வேண்டியான இவர் என்ன உன்ன சொன்ன உன்ன சொல்றேன்னு தேவையில்லாம போட்டு சொல்லி குழப்பி வச்சுட்டு போயிட்டாரு இவர் குழப்பினாலதான் இப்ப இந்த மாதிரி எல்லாம் வாழ பண்றாங்க நமக்கு ஒரு டவுட் வருதுல்ல அது என்னங்கிறத இவர் என்னத்தை மறைச்சிருக்கிறாரு அது இது புகாரில் நூத்தி இருபது ஹதிஸ்ல இருக்குது புகாரில் நூத்தி பதினெட்டு ரெண்டு ஹதிஸ்க்கு முன்னாடி போங்க புகாரில நூத்தி பதினெட்டாவது ஹதிஸ் போய் பாருங்க ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பதாவது ஹதிஸையும் பாருங்க வந்து நமக்கு விளக்கம் வந்துருது என்ன சொல்றாரு மக்கள் எல்லாம் என்னை விமர்சிக்கிறார்கள் அவர் சொல்றாரு அபுரா சொல்றாரு மக்கள் எல்லாம் என்னை விமர்சிக்கிறாங்க என்ன விமர்சிக்கிறாங்க ரொம்ப அறிவிக்கிறார் ஒரு பாட்டுக்கு அவர் தான் அறிவிக்கிறாரு உமரோ அறிவித்ததை விட யார் கூடுதல் அறிவிக்கிறார் இவர்தான் கூட அறிவிக்கிறார் எந்த ஹதீச எடுத்து பார்த்தாலும் ஒரு பாதி அவர் தான் நிற்பார் அறிவிப்பா அபு குரேரா அறிவிப்பால் அபு குரேரா சொன்ன மாதிரி தான் வருது அப்போ இத பத்தி அவர் காலத்திலேயே மக்கள் எல்லாம் பேசுறாங்க என்னப்பா அது ஏதாவது ரசோல்ல சொன்னாங்க ரசோல் நீட்டு கூட்ட என்ன அளவுக்கு மேல நீ சொல்றிய அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து விமர்சிக்கிறார்கள் அதுக்கு ஒரு பதில் சொல்றார் மக்களே எல்லாரும் என்னை பத்தி பேசுகிறார்கள் என்ன பேசுகிறார்கள் இவர் பாட்டுக்கு நிறைய பழக்கத்தை அடிக்கிறாரு அப்படின்னு என்னை பத்தி பேசுகிறார்கள் நான் ஏன் அறிவிக்கிறேன் தெரியுமா ரெண்டு காரணம் விளங்கிக்கிறங்க மற்றவங்கள்லாம் யாவாரன்னு போயிட்டாங்க தொழில் போயிட்டாங்க ரசூல்லாவுடைய பள்ளி வாசல நான் தானே இவர் வந்து திண்ணை தொடர்ல உள்ளால் நான் வந்து யார் கூடுதலா ரசுல்லா கிட்ட இருக்கிறாங்களோ கூட அறிஞ்சிக்கிறாங்க பெரிய பெரிய சகாபாக்கள்லாம் என்னைக்காவது பார்ப்பாங்க அவங்க தொழில் துறை அப்படி இப்படின்னு போயிட்டாங்க அவர்களுக்கெல்லாம் கடை வீதிகளில் வேலை இருந்த காரணத்தினால் அவங்க போயிட்டாங்க நான் ஒண்ணும் இல்லாதவன் அதனால பள்ளிவாசல கெதிர் கடந்த அப்ப ரசுல்லா போறது வாரது சொன்னது போனது எல்லாம் எனக்கு அதிகமாக தெரியுது எனக்கு வாய்ப்பு இருக்கிறது அதனால எனக்கு அதிகமாக தெரியுது அதிகமாக அறிவிக்கிறேன் இதை கூட நான் ஏன் அறிவிக்கிறேன் தெரியுமா அவர் சொல்றாரு லவ்லா ஆயத்தானி பி கிதாபில்லா அல்லாஹுடைய வேதத்தில் ரெண்டு வசனங்கள் இல்லாவிட்டால் ரெண்டு வசனம் இருக்கிறது என்ன வசனம் அதை வாட்சி காட்டுறாரு அல்லா இன்னல்லியில் எத்து மூணமா அஞ்சல் நாமல் வைநாத்தி ஒழுகுதா மனிதர்களுக்காக நாம் அருளிய அறிவுரைகளை யார் மறைக்கிறார்களோ அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கிறது என்ற கருத்துப்பட இரண்டு வசனங்கள் வரிசையாக அந்த வருது இருக்கு பக்கராவுல நூத்தி ஐம்பத்தி ஒன்பது நூத்தி அறுபது பக்கராவுல இரண்டாவது சூறாவுல நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம் நூத்தி அறுபதாவது வசனம் இந்த ரெண்டு வசனமும் என்ன சொல்லுதுன்னு கேட்டா மார்க்கத்தை மறைக்க சொல்லுது இந்த ரெண்டு வசனத்துடைய சாராம்சம் என்ன மார்க்கத்தை மறைக்க கூடாது மறைச்சா பயங்கரமான குற்றம் தண்டனை இருக்குது என்று இந்த ரெண்டு வசனம் மட்டும் குரானில் இல்லை என்று சொன்னால்

அப்ப இதுல என்ன விளங்குது அபுகுரை ராவுடைய கேரக்டர் என்ன மார்க்கத்தில் எந்த ஒன்றையும் மறைக்க மாட்டார் மறைக்கிறது தப்பு என்று அவருக்கு தெரியும் அது கடுமையான குற்றம் என்று தெரியும் இந்த ஒப்புக்கொள்றாங்கல்ல அப்ப மார்க்கத்தை மறைக்கிறது பாவம் அதை மறைத்தால் கடுமையான தண்டனை ஏற்படும் அப்படின்னு விளங்கின ஒருத்தர் அதுக்குத்தான் நான் அறிவிக்கிறேன் சொன்ன ஒருத்தர் எப்படி வந்து மார்க்கத்தை மறைச்சிருப்பாரு அப்ப அவர் சொல்லாமல் மறைத்தது மார்க்க க விஷயம் இல்லை அவர் சொல்லாம மறைதென்ன இல்ல மார்க்க க விஷயம் இல்ல வேற என்ன விஷயம் அவரை சொன்ன அந்த வார்த்தையில அவர் என்ன விஷயம்னு விளங்குகிறது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சில முன்னறிவிப்புகளையும் சொல்லி இருந்தார் சஹாபாக்களுக்கு சொல்லும் பொழுது இப்படி தான் சொல்லுவணும் இப்படி தான் நோன்பு வச்சணும் அதே சொன்னார்கள் 30 இது ஏற்படும் ஹிஜ்ரில 40 இது ஏற்படும் 45 இது ஏற்படும் ஐம்பதுல இது ஏற்படும் என்றெல்லாம் சில பித்தனாக்களை பற்றியும் ரசூல் சல்லா அலிசல்லாம் அவர்கள் அறிவித்திருந்தார்கள் இவர் வகப்படுத்திக்கிறார் இத உரதை பத்தி சொன்னா ஒன்னும் எவனுக்கு அறுவலை எடுத்து வெட்ட மாட்டான் நோம்பு இங்கேண்டு அறிவிச்சா அறுவலை எடுத்து வெட்ட மாட்டான் இப்ப அபுகுரா வாழ்ற காலத்துல ஒரு ஆட்சியாளர் இருக்கான் வைங்க இவன் கெட்டவன் அப்படின்னு ரசூல்லா சொன்னாங்க இவர் அதை போய் மக்கள்கிட்ட அறிவிச்சான் வைங்க அறுத்து வரல தலைய அன்னைக்குள்ள ஆட்சியாளர்கள் அறுத்தானா இல்லையா அப்ப அவர் என்ன பதில் சொல்றாரு இன்னொன்னை நான் சொன்னால் கழுத்து அறுபற்றும் அப்ப கழுத்து அறுத்து பெற்றது இதுல இபாதத்துக்கோ மக்களுக்கோ தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் ஒண்ணு கிடையாது இவன் நல்லவன் அவன் கெட்டவன் இவன் வித்தனா குழப்பவாதி இப்படின்னு தெரிகிறதுனால நமக்கு என்ன மருவா நல்லவரா கெட்டவரான்னு தெரிஞ்சு உங்களுக்கு ஆக போறது என்ன யசீது நல்லவரா கெட்டவரான்னு தெரிஞ்சு உங்களுக்கு ஆக போறது என்ன ஹஜாஜி யூசுப் நல்லவரா கெட்டவரான்னு தெரிஞ்சு உங்களுக்கு ஆக போறது என்ன அப்ப நபிசல்லா அலை செல்லம் அவர்கள் வந்து அமல் செய்வதற்குரிய செய்திகளையும் அவருக்கு சொன்னார்கள் அதையெல்லாம் அவர் சொல்லிவிட்டார் அமலோடு தொடர்பு இல்லாத எதிர்காலத்தில் நடக்கிற நிகழ்வுகள் அதை பற்றியும் சொன்னார்கள் அதை வந்து இப்ப நம்ம சொல்லலாம் மறுவான பத்தி மறுவான பிரதமர் சொல்ல இயலுமா மருவானே பிரதமராக இருந்து அந்த காலத்தினுடைய ரூல் நடைமுறையில் இருந்தால் பேச இயலுமா அறுத்துவிட மாட்டான் அப்ப அவர் என்ன பண்றாரு ஏற்கனவே பார்க்கிறாரு சகாபாக்கள்லாம் வந்து அடிச்சுக்கிட்டு வெட்டுக்கிட்டு போறாங்க இவர் அவரை வெற்றாரு அவர் இவரை வெட்டுறாரு இவர் அதுதான் ஒதுங்கி இருந்தாள் இவர் அபு பொறுத்த வரைக்கும் அதை கூட நான் சொல்லாம விட்டுருக்கிறேன் ஏற்கனவே கூட வந்து இந்த பித்னாக்கள்ல இருந்து ஒதுங்கி இருந்த சகாபாக்கள் சிலர் சொல்றதா சொன்ன இந்த இதுல ஒட்டக போர்லையும் கலந்துக்கிறாங்க சிப்பியன்லையும் கலந்துக்கிறாங்க அவங்க பாட்டுக்கு அம்மாடி இந்த பித்தனா எங்களுக்கு வேணாண்டு ஒதுங்கி இருந்தாங்களே அந்த ஒதுங்கி இருந்தவர்கள் இவர் ஒரு முக்கியமான ஆள் அபு வந்து எந்த பித்தனாவிலையும் தலையிட மாட்டார் அகனபுனு கைசுங்கிற சகாபி அபு முசல் அஷரிங்கிற சகாபி முஹமதுங்கிற சகாபி இம்ராபி அபு பக்ராங்கிற சகாபி சொர்க்கவாசிகளில் ஒருவர் சொல்லப்பட்ட சாய் சாது அபி வக்காசுங்கிற சகாபி அப்துல்லாஹிபுனு சாது அபி சரஹிற சஹாபி சலமா பின் அக்வா என்ற சகாபி உசாமா பின் ஜெயிதுங்கிற ரசுல்லாவுடைய ரொம்ப அன்பிற்குரிய வளர்ப்பு மகனாக கருதப்பட்ட ஜெயிதுடைய மகன் உசாமா அவர்கள் அவர்கள் இபுனு உமர் என்ற சகாபி ஜெயிதமுனு சாபித் குரான தொகுத்தார அந்த சகாபி அபுஹுரைராங்கிற சகாபி இவங்க எல்லாம் அந்த பித்னாவில் ஒதுங்கி இருந்தவர்கள் அப்ப அபுஹுரைராவுடைய கேரக்டர் என்ன வம்பு தும்பு வேணா அவருடைய கேரக்டர் என்ன ஒட்டக போற போயிட்டு போ ஒட்டக போர் நடக்கும் போய் ஆயிஷா முன்னாடி நின்று கொண்டு இந்த ஒட்டக போர் நடத்த நீங்க அநியாயக்காரர்கள் சொன்னார் அப்புறம் தலகா வர என்ன ஆகும் என்ன எந்த நேரத்தில் விளையாடுறீங்க வருமா இல்லையா அல்ல மாவியாட்டம் ஆட்டம் நின்று கொண்டு நீ தான் அநியாயக்காரன் இவர் தான் சரின்னு சொன்னார்னா அவர் தீர்த்து விடுவான்ல அவர் என்ன பண்றாரு சில செய்திகளை தான் சொல்லலாம் சில செய்தி சொல்லக்கூடாதுன்னு மறைச்சது உண்மை அவரே சொன்னதுனால என்னத்தை மறைச்சார் மார்க்கத்தையா மார்க்கத்தை மறைக்க கூட அவரே சொல்றாரு மார்க்கத்தை மறைக்கிறது தப்பு என்று சொல்லி அவரை விளங்கி வைத்திருக்கிறார் அதனால இந்த ஆயத்தவர்கள் ஆதாரமாக இந்த ஹரிசை ஆதாரமாக காட்டுவார்கள் அதுவும் தப்புங்க அதே மாதிரி வந்து இதே மாதிரியான ஒரு இந்த ரகசிய ஞானம் இருக்கு ஒரு இருந்தார் சகாபிந்தர் யமான் அவருக்கு பேரும் சாஹிபு சிற்று அவருக்கு பேர் என்னது சாஹிபு சிற்று ரகசியத்திற்கு சொந்தக்காரரு அந்தரங்கமான செய்திகளை அறிந்தவர் என்று பெயர் இந்த இந்த சாஹிபு சிறுங்கிறவர் எந்த அளவுக்கு என்று சொன்னால் உமரலி எல்லா இருக்காங்கல்ல அவங்க ஆட்சி காலத்துல யாராவது சொன்னா ஜனாசத்துல போகணும்ல பாப்பாங்களா

வெளிப்படையான விஷயத்தை தான் நம்ம பார்க்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்தினால் அவங்க சொல்ல வந்தாங்க மற்ற இஸ்லாமோட காட்டிக்கிட்டாங்க யாரையும் அடையாளப்படுத்தி மக்களுக்கு சொல்லவே இல்லை அது நம்ம வேலை இல்ல உள்ளத்துல உள்ள விஷயங்களை கண்டுகொண்டு சொன்ன மாதிரி ஆயினு அது நம்ம வேலை இல்லைன்னு இருந்துட்டாங்க ஆனால் அந்த ஆட்களுடைய பெயர்களை ஒரு ஆளுக்காவது தெரிந்து இருக்கணும் ஒரு நெருக்கடியான நேரத்துக்கு உதவும் அப்படிங்கறதுக்காக வேண்டி அவங்க பாக்குறாங்க ரொம்ப அழுத்தமான ஆள் இருக்க சிறந்தவரை தேர்ந்தெடுக்க கூடாது சுட்டு போட்டாலும் வாய் வெளியிட மாட்டார் பாருங்க அப்படி யாருன்னு பார்த்தா இவர் ரொம்ப அழுத்தமான ஆளு ஒரு செய்தியை போட்டா நம்ம மனிதனுடைய கேரக்டர் ஒன்று இருக்குல்ல சொல்லாதீங்களே அப்பதான் சும்மா சொன்னா கூட சொல்ல மாட்டான் செய்தியை சொல்லிவிட்டு இது உனக்கு மட்டும்தான் வச்சுக்கறேன்னு யாத்தையும் சொல்லாதேன்னு சொல்லி பாருங்க அடுத்த நாள் சென்னைக்கு புறம் தெரிஞ்சு வரும் அப்ப அப்படிதான் மனிதனுடைய தொண்ணூறு சதவீதம் பேர் இருக்கிறார்கள் இவர் ஒரு தனி கேரக்டர் உதய பாட்ட உன் போட்டு உமர்லாம் போய் கேட்பாரு இந்த லிஸ்ட் சொன்னாங்களே நான் இருக்கணும் அதுல ஏது அப்படிலாம் கேட்பாங்க வாயை தப்ப மாட்டார் என்ன செய்ய மாட்டாரு அந்த ரசூல்லா ரகசியமா தந்தார்கள் நான் அழுத்தமான ஆண்டு சொல்லித்தான் என்று சொன்னார்கள் நான் சொல்ல மாட்டேன் அப்ப இவருடைய இவருடைய செயலை பார்ப்பாங்க இவர் ஜனாசாவில் கலந்து கொண்டார் அவன் முனாபிக்கு இல்ல இவருக்கு முனாபிக்கு தெரிஞ்சதால் இவர் கலந்து கூடாது தெரியாதவர்கள் கலந்து கொண்டா குற்றமாவாது ஒரு ஆள் முனாபிக்கா இருக்காரு எனக்கு முனாபிக்குன்னு தெரியாது அப்ப நாம கலந்து கொள்ளலாம் வெளிப்படையா பார்க்கணும் இவருக்கு தெரிஞ்சிருக்கிறது அப்ப தெரிஞ்சவர் மட்டும் கலந்துக்கிற மாட்டாரு